ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
காங்கேசன்துறை சந்தியில இருந்து தான் ஓடினாங்க. அதே மாதிரி இப்போவும் திரும்பவும் நாங்கள் காங்கேசன்துறை சந்தியில இருந்து யாழ்ப்பாணம் ஓடுவோம். இப்போ எங்களுக்கு இந்த பாதை திறந்தது ஒரு சந்தோஷமான வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. அதிலிருந்து எங்களோட பஸ் வசாவளாலில் உலகாலம் ஓடினது. இனி வசாவளாலில் வந்து பலாலி சந்தியால் திரும்பி கேகேஸ் வரைக்கும் போகும். வந்து கேகேஸில் இருந்து வந்து வசாவளானால் இனி யாழ்ப்பாணம் போகும். ஆனால் அது இப்போ படிப்படியாக இப்போ முதல் நாங்கள் அங்கே விட்டெடுத்து என்ன மாதிரி செய்கிறோன்றதை நாங்கள் எங்களோட ரொட்டேஷன்கள் போட்டு தீர்மானிப்போம்.
ரைட்.
இப்போ நாங்கள் முந்தி காங்கேசன்துறை சந்தியில இருந்து தான் ஓடினாங்க. அதே மாதிரி இப்போவும் திரும்பவும் நாங்கள் காங்கேசன்துறை சந்தியில இருந்து யாழ்ப்பாணம் ஓடுவோம். அதை மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். இப்போ ஒரு 2-3 நாளைக்குள்ள அது இந்த சரியான தீர்மானம் எடுக்கப்படும் போகிறது. அப்போ மக்களெல்லாம் இதால் அண்டனிபுரம் எல்லாம், அண்டனிபுரம் மக்கள் எல்லாம், இனி மயிலிட்டி மக்கள் எல்லாம் இனி இந்த ரூட்டால் போகிறதுக்கு நாங்கள் ஒழுங்கு செய்து கொடுப்போம். எங்களோட 764 சங்கம்.